மனிதனும் அல்ல. சோதனை இல்லையேல் வாழ்க்கை இல்லை, வாழ்க்கை இல்லையேல் சோதனை இல்லை. சோதனை வழியாக பல சாதனைகளும், சாதனைகள் வழியாக பல சோதனைகளும் கொண்டதே உங்களுடைய வாழ்வும் என்னுடைய வாழ்வும். இறை இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இன்று அன்னையாம் திரு அவையானது தவ காலத்தினுடைய முதலாம் ஞாயிறு வழிபாட்டை சிறப்பிக்க நம் ஒவ்வொருவரையும் அன்போடு அழைக்கின்றது. இன்றைய இறைவார்த்தை வழிபாட்டின், குறிப்பாக இன்றைய நற்செய்தி வாசகத்தின் மைய சிந்தனையாக நாம் தியானிக்கவிருப்பது சோதனை. ஆண்டவர் இயேசுவின் சோதனை, அதன் வழியாக நாம் காணும் சாதனைகள். அன்பிற்குரியவர்களே, மனித வாழ்க்கையிலே சோதனைகள் என்பது ஒரு தொடர் கதையாக இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அது நம்முடைய இதயங்களை தழுவிக்கொண்டேதான் இருக்கின்றது. எனவே இந்த சோதனைகளை முறியடிக்க நாம் அனைவரும் மன உறுதியோடும் கட்டுப்பாடோடும் பொறுமையோடும் நம் ஆண்டவர் இயேசுவை போன்று வாழ இன்றைய வாசகங்கள் நமக்கு அழைப்பு விடுக்கின்றன. இன்றைய நற்செய்தி வாசகம் மார்க்கு நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 12 முதல் 15 வரை உள்ள இறைவசனங்கள். ஆண்டவர் சாத்தானால் சோதிக்கப்படுகின்ற நிகழ்வு. இந்த நிகழ்வை நாம் மத்தேயு நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 1 முதல் 11 வரை உள்ள இறைவசனத்திலும் பார்க்கின்றோம். மேலும் லூக்கா நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 1 முதல் 13 வரை உள்ள இறைவசனங்களிலே நாம் வாசிக்க கேட்கின்றோம். இந்த மூன்று நற்செய்தியாளர்களும் ஆண்டவர் இயேசு சாத்தானால் சோதிக்கப்படும் ஒரே நிகழ்வை பல விதங்களிலே அவர்கள் நமக்கு வேறு விதங்களிலே நமக்கு படைக்கின்றார்கள். இந்த மூன்று கதாபாத்திரத்திலுமே, இந்த மூன்று சரித்திரத்திலுமே பொதுவாக இருக்கின்ற எண் 40. இந்த மூணு வாசகத்தை நீங்கள் பார்த்தாலும் சரி, மத்தேயுல பார்த்தாலும் சரி, மார்க்கில் பார்த்தாலும் சரி, லூக்கா நற்செய்தியில் பார்த்தாலும் சரி, இந்த எண் 40 சரியாக எந்த ஒரு வேறுபாடுமின்றி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஏன் இந்த 40 என்ற எண்ணானது இத்தகைய முக்கியத்துவத்தை பெற்றிருக்கின்றது? இதற்கு பழைய ஏற்பாட்டு வாசகங்கள் நமக்கு பல கருத்துக்களை, அதனுடைய முக்கியத்துவத்தை கொடுக்கின்றன. 40 ஆண்டுகள் இஸ்ராயல் மக்கள் கானான் தேசத்தை நோக்கி பயணிக்க எடுத்துக்கொண்ட ஆண்டுகள். மோயிசன் சீனாய் மலையிலே 10 கட்டளையை பெற சென்று இருந்தது 40 நாட்களும் 40 இரவும் பகலுமாக. எலிசா இறைவாக்கினர் ஒரேபு மலையை அடைய எடுத்துக்கொண்ட நாட்கள் 40. இயேசு பாலை நிலத்திலே தன்னையே தயாரித்தது 40 நாட்கள். இயேசு இறந்த பின் தன்னுடைய சீடர்களுக்கு 40வது நாளிலே காட்சியளிக்கின்றார். இவ்வாறாக இந்த 40 என்பது மிக முக்கிய பங்கை வகிக்கின்றது. அதே போன்றுதான் தவ காலத்திலே நம் அனைவருக்கும் 40 நாட்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த 40 நாட்களில் நாம் ஒவ்வொருவரும் என்ன செய்ய போகின்றோம் என்பதை நாம் நிச்சயம் இன்று தியானிக்க இன்றைய வாசகம், இன்றைய நற்செய்தி வாசகம் குறிப்பாக அழைப்பு விடுக்கின்றது. 3 காரியங்களை நாம் நிச்சயம் செய்ய வேண்டும். முதலிலே தனித்திருத்தல், இரண்டாவது கிருமி நாசியை பயன்படுத்துதல், மூன்றாவது தடுப்பூசியை போட்டுக்கொள்ளுதல். கொரோனா காலம் முடிஞ்சிருச்சு, இப்போ என்னத்துக்கு என்னது சோஷியல் டிஸ்டன்ஸ், செல்ஃப் குவாரண்டைனை பற்றி பேசுகிறீங்க, இப்போ என்னத்துக்கு சானிடைசரை பற்றி பேசுகிறீங்க, இப்போ என்னத்துக்கு என்ன வேக்சினை பற்றி பேசுகிறீங்கன்னு ஒரு கேள்வி உங்கள் உள்ளத்திலே எழலாம். அன்பிற்குரியவர்களே, தனித்திருத்தல் என்று கூறுவதன் மூலம் நாம் அனைவரும் பாவம் என்ற வைரஸிடமிருந்து தனித்திருக்க வேண்டும். இந்த தவ காலத்திலே நாம் முதலில் செய்ய வேண்டியது, இந்த பாவம் என்ற வைரஸிடமிருந்து நாம் நம்மையே தனிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுதான் தனித்திருத்தல். இரண்டாவது கிருமி நாசினி பயன்படுத்துதல். நோன்பு, தானம் என்ற இந்த இரண்டு கிருமி நாசிகளை கொண்டு இந்த பாவம் என்ற வைரஸை நாம் விரட்டி அடிக்க, அவற்றிலிருந்து நாம் நம்மை காப்பாற்றி கொள்ள வேண்டும். அடுத்து என்ன இருக்குது? தடுப்பூசி, மாஸ்க். இது என்னன்னா வேற ஒன்றும் இல்லை, இறைவேண்டல் ஜெபம் என்ற தடுப்பூசியின் வழியாக, இறைவேண்டல் ஜெபம் என்ற மாஸ்கின் வழியாக நாம் இந்த பாவம் என்ற வைரஸிலிருந்து நம்மையே நாம் காத்து கொள்ள வேண்டும். இதற்காகவே இந்த 40 நாட்கள், இதற்காகவே இந்த தவ காலமானது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன கேள்வி.
யாருன்னா சுவாசிக்காமலே வாழ முடியுமா? முடியுமா? முடியாது. இரத்த ஓட்டமே இல்லாமல் ஆரோக்கியமாக நம்மளால் வாழ முடியுமா? முடியுமா? முடியாதா? முடியாது. ஓகே. பேட்டரியே இல்லாமல் ஃபோனை பயன்படுத்த முடியுமா? முடியவே முடியாது இல்லையா? அதே போன்று யாருடைய உதவியுமே இல்லாமல் நம்மளால் வாழ முடியுமா? வாழ முடியுமா? நிச்சயம் வாழ முடியாது. கஷ்டமே இல்லாமல் நம்மளால் வாழ முடியுமா? முடியவே முடியாது. அதே போன்றுதான் சோதனையே இல்லாமல் யாராலுமே வாழ முடியாது. சோதனைகள் அற்ற மனிதர்களை நாம் பார்க்கவே முடியாது. ஆனால் இந்த சோதனைகளை படிக்கட்டுகளாக கொண்டு சாதனை படைத்த பல மனிதர்களை நாம் பார்க்கின்றோம். எனவே இந்த சோதனை என்பது நம்முடைய வாழ்க்கையின் நியதி. இதற்கு எதிராக நாம் போரிட வேண்டும். அவ்வாறு போரிட்டால்தான் நாம் சாதனையாளர்களாக நாம் பயணிக்க முடியும் என்பதை நாம் தெல்ல தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே சோதனைகள் வரும்பொழுது சோர்ந்து துவண்டு தளர்ந்து போய்விடக்கூடாது. மாறாக சாதனை படைப்பவர்களாக, ஆபிரகாம் விசுவாசத்தின் தந்தை, அவருக்கு சோதனை இருந்திருக்காதா? நிச்சயம் ஏராளக்கணக்கான சோதனைகள். மோயிசன் தன்னுடைய மக்கள், அவர்களால் எவ்வளவு சோதனை வேதனைகள் வந்திருக்கும், அதையும் அவர் எதிர்கொண்டு செயல்பட்டார். விடுதலை நாயகனாக விளங்கினார். அன்னை மரியா எவ்வளவு சோதனைகள் வேதனைகள் அனைத்தையும் கடந்து வந்தால் நம்முடைய திரு அவையின் அன்னையாக, அவர் கடவுளின் அன்னையாக விளங்குகின்றார். இவ்வாறு சோதனைகள் வழியாகவே நாம் பல சாதனைகளை படைக்க நம்மால் முயலும் என்பது என்ற இறைவார்த்தை வழிபாடு நமக்கு கொடுக்கின்ற கருத்து, நமக்கு கொடுக்கின்ற படிப்பினை, நமக்கு கொடுக்கின்ற வாழ்வு. எனவே இந்த சோதனைகளை நாம் சாதனைகளாக மாற்றிக்கொள்ள நாம் பயன்படுத்திய வேண்டிய மெத்தட் அது என்ன மெத்தடுனா இனோதா. இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்கல்ல? இனோதா மெத்தட். சோதனைகளை நாம் முறியடிக்க, சோதனைகளை நாம் கடந்து செல்ல நாம் பயன்படுத்த வேண்டிய மெத்தட் இனோதா. வினோதமாக இருக்குது இல்லையா? ஒன்றுமில்லை. இனோதா, இ இறைவேண்டல், நோ நோன்பு, தா தர்மம். இறைவேண்டல், நோன்பு, தர்மம், இதை மூன்றையும் நாம் செய்வதன் மூலம் எப்பொழுதெல்லாம் நம்ம சோதனைகளை சந்திக்கின்றோமோ, எப்பொழுதெல்லாம் பல்வேறு வேதனைகளை சந்திக்கின்றோமோ, எப்பொழுதெல்லாம் பல்வேறு சவால்களை சந்திக்கின்றோமோ, அப்பொழுதெல்லாம் நாம் இந்த மெத்தடை பயன்படுத்துவதன் மூலம் நிச்சயம் நாம் சாதனையாளர்களாக மாடுவோம். இறைவன் ஆண்டவர் இயேசுவின் அருளும் ஆசிரும் நம்மோடு இணைந்து நம்மை வழிநடத்தும். ஆமென்.